ஒரு என்ன பண்ணாங்க?
Notification. Wow, hi Vinod, ரொம்ப நாள் ஆச்சு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ப்ரோ? நீங்கள் தான் ஃபஸ்ட்டு லைக்கு. விஜய் குமார் வணக்கம் மிஸ்டர் ஜனாதிபதி ஜனா.
நிஷா,
நிஷா எப்போ தான் லைவ் போடுவீங்க? ராவணா,
ராவணா, வினோத், மாறா, பாண்டி.
குருநாதா, ஹாய் தலைவரே வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கியா ராவணா? சாப்பிட்டீங்களா எல்லாருமே?
அண்ணா அக்கா ஏன் இவ்வளோ நாள் லைவ் வரவே இல்லை?
ஒரு டெத்துமா.
கொஞ்சம் ஒர்க்கு, ஒரு ரிலேட்டிவ் ஒரு டெத்து, அதுக்கு ஒரு 3 நாள் அங்கே ஊருக்கு போயிட்டோம். அப்புறம் கொஞ்சம் work pressure, month end work, அதான் வர முடியல.
ah உடனே கேட்டுருவீங்க, எங்க இருக்கீங்க, எங்க இருக்கீங்க, எங்க இருக்கீங்க?
எங்கே செங்கல்பட்டு தாண்டி கன்னியம்மன் கோயில், அங்கே வந்திருக்கோம். எங்கள் இவங்க தங்கச்சியோட குலதெய்வம், அதனால்.
ம்.
ஆமாம், யார் அந்த ஜனா?
இந்த சாமி
நான் ஜனா கிடையாது.
அவரா?
ஓ, நீங்கள் ஜனா கிடையாதா? ஓ சாரி, நீங்கள் ரீட்டா புருஷன்ல, மறந்துட்டேன். ஷூட்டிங் சென்றீங்களா நேற்று?
சாப்பிடணும் ராவணா.
இல்லை பாண்டி, ஷூட்டிங்லாம் போகல பாண்டி. என்ன அங்கே எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சாப்பிடணும். நீங்களா சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு எல்லாரையும் பார்த்து.
எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணோம்.
ஹிபா நேற்று தான் சேட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
போட்டுருப்பா.
டிஆர் நல்லா இருக்கியாப்பா?
திவ்யா அண்ணி எங்க அண்ணா?
திவ்யா
திவ்யா அண்ணி இல்லைப்பா எனக்கு, என் தம்பியோட ஒய்ஃப் இல்லை. உனக்கு எப்படி அண்ணி வரும்?
ஆமா, ராவ அன்னைக்கு தானே சொன்னாங்க ராவணா ஒன் சைடு லவ் பண்ற நீ சொல்லியிருந்த. யாருங்க அது மிஸ்டர் ராவணா அப்படின்ட்டு அன்னைக்கு சொல்லி நம்ம லைவை பாத்துருக்காங்க, பாத்துட்டு கேட்டாங்க.
இவன் தான் லைவை பார்த்துக்கிறாங்களா? மிஸ்டர் ராவணன் யாருங்க, என்ன லவ் பண்ணுறேன்னு சொல்கிறாரு அப்படின்னு உன் பேரை சொல்ல சொல்லியிருக்கேன்.
ம். அட்ரஸ் கொடுங்க, அட்ரஸ் கொடுங்க சொல்லி கேட்டாங்க.
ஃபேஸ் கிளியரா இல்லையா? இப்போ கிளியரா இருக்கா?
இப்ப கிளியரா இருக்கா?
நாங்கள் லைவ் அண்ணா லைவ் கொடுங்க அண்ணா வரேண்ணா அப்படின்னு இருந்தாங்க ஹிபா கூட. எப்படி இருக்க நிஷா? சாப்பிட்டியா? கரெக்டாக சரியாக தான் இருப்ப. உங்களுக்கு நெட்வொர்க் கிடைக்கலண்ணா? ஆமாம்.
ம். கோயில்ல இருக்கோம்ல. இருங்க.
இல்லை செஞ்சேன்.
அடிக்குது.
மட்டன் பிரியாணி சுட சுட டம்ப் பண்ணி வச்சுக்கிறேங்க. டம் நல்லா இருக்கா? இல்லைண்ணா.
ஆனந்து சாப்பிட்டியா? ஆனந்து இருக்கியா? போயிட்டியா?
டிஆரு எப்படி இருக்கு பிரியாணி? நல்லா இருக்கா? பார்த்தீங்களா? ஸ்லோவாயிடுச்சு. அண்ணா நைட் லைவ் வருவீங்களா? நைட்டா கஷ்டம்தான்.
ஆ
நாங்கள் இங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போகிறதுக்கு லேட்டாக. செங்கல்பட்டு பக்கத்தில் ட்ரிப்புலாம் இல்லைப்பா.
ட்ரிப்புலாம் இல்லப்பா, கோயிலுக்கு வந்தோம்ப்பா.
இவங்க தங்கச்சி வீட்டுக்காரர் மொட்டை அடிக்கணும்னு கோயிலுக்கு வேண்டுதல், அதனால் வந்தேன்.
கோயிலுக்கு நான் போயிட்டியா?
இப்போ அண்ணா தெரிஞ்சிச்சு பிரியாணி நல்லா இருக்குன்னு கேட்குறீங்க. கட் பண்ணுங்க அண்ணா, உங்களுக்கு சுத்தமாக நெட்டே இல்லை.
உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரக் ஆகுதா?
ஓகே அண்ணா.
நெட்டு சுத்தமா இல்லைங்களா? சரிண்ணா நைட்டு சீக்கிரம் முடிஞ்சிச்சுன்னா நைட்டு போயிட்டு நைட் லைவ் வரும்.
சரி, முடிஞ்சால் நைட்டு லைவ் போடுறோம். அண்ணாக்கு மொட்டையை போடுங்க. அண்ணாக்கு இல்லை மொட்டை உனக்கு தான் வேண்டியிருக்கு.
மொட்டையவா? உனக்குதான் வேண்டிக்கினாரு.